வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ஏற்கனவே ஐந்தாம் பாவத்தை பற்றி நம்ம வந்து வீடியோவில் பார்த்துருக்கோம். அதில் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருக்கீங்க. அந்த சந்தேகத்தெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோ போடுவோம். இப்போது நம்ம ஆறாம் பாவ அதிபதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆறாம் பாவ அதிபதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியை விட ஆறாம் பாவ அதிபதி வலுப்பெறக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலு பெறுவது கூடாது. இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி வந்து நட்பு வலுவில் இருந்து ஆறாம் அதிபதி உச்சமா அல்லது ஆட்சியா அல்லது கொஞ்சம் திக்பலமா மூல திரிகோண வலுவை அடைஞ்சிட்டார் அப்படின்னா லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலு பெறும்போது அந்த ஜாதகர் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், இந்த கோர்ட்டுக்கு போகிறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்களா மனைவியால் ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது, மனைவிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடமும் இந்த ஆறாம் இடம் தான். ஓகேங்களா? அதாவது பிரிவை தரும் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கிறது. மெயினாக வேலைங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கிறது, சாப்பாடு, இதெல்லாம் இந்த ஆறாம் இடத்துல இருந்துட்டு இருக்கு. அப்போ ரொம்ப முக்கியமான பாவம் இல்லையா ஆறாம் பாவம். இந்த ஆறாம் பாவத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லக்னங்களுக்கு லக்னாதிபதி ஆறாம் பாவம் அதிபதி வருவார். உதாரணத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக நம்மளுடைய செவ்வாய் பகவானும், ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக நம்மளுடைய துலாம் வீடான சுக்கிரன் வருவார். இப்போ இந்த வீடுகளுக்கு நம்ம அந்த லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலு பெற்றிருக்க கூடாதுன்னு சொல்ற விதி இங்க பொருந்தாது. மீதி எல்லா லக்னங்களுக்கும் நீங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, அந்த அமைப்புல பாருங்க. இப்போ ஆறாம் அதிபதி இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய், சனி இவர்கள்ல யாராவது ஒருத்தவங்க ஒரு ஆள் அங்க இருந்தா அது நன்மை. சரிங்களா? செவ்வாய் சனி ரெண்டு பேரும் இருந்தா கூட பதினாறு டிகிரிக்கு மேல இருந்துட்டா கூட பரவாயில்ல, இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு மேல இருந்து ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல ராகு இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு. நான் பொதுவா ஒரு விஷயம் சொல்லிட்டு அப்புறம் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஆறாம் பாவம் கெட்டால் நல்லது, ஆனா அங்க வேலையும் போயிடும். அதுவும் இங்கே இருக்கு. அதையும் நீங்க யோசனை தான் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆறாம் பாவத்துல கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, வேலை சார்ந்த விஷயங்கள் இருந்தாலும் இந்த கடன் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். சுப கடன் வாங்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஆஹ் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ஆறாம் இடத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவங்க கடன் வாங்குவாங்க, சுப கடனா வாங்குவாங்க. எதுக்காக வாங்குவாங்க? மனைவி என்ன ஆசைப்பட்டு கேட்குறாங்களோ அதை நிறைவேற்றுறதுக்கு. இவங்க வாங்குற கடன் பூரா மனைவிக்காக தான் வாங்குவாங்க, பெண் குழந்தைங்களுக்காக வாங்குவாங்க, அத்தைக்காக வாங்குவாங்க. ஓகேங்களா? இவங்களுக்காக தான் இவங்க வந்து கடன் வாங்குவாங்க. இது வந்து வீட்டில் நம்ம வசதியாக இருக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ இதெல்லாம் இந்த இஎம்ஐல வாங்கி போடுறாங்க பார்த்தீங்களா? இந்த அமைப்பை இங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் தருவார்.
சரிங்களா? அப்ப கூட இது அசுப கடன் அல்ல, சுப கடனாக தான் மாறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும். சரி, அதே அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா இப்ப இதே வீட்டுல ஆறாம் இடத்துல இப்ப நம்ம உதாரணத்துக்கு எடுத்திருக்க ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் அந்த வீட்டுல இருக்கிறார் அப்படின்னா லக்ன பாவத்துல அவர் வலுப்பெறல, ஆறாம் பாவத்துல தான் வலு பெற்றிருக்கிறார். அப்ப ஆறாம் பாவத்தினுடைய தன்மையை தான் இவர் வந்து அதிகமா செய்வார். எதா இருந்தாலும் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இந்த விஷயத்துக்குள்ளாரதான் இவர் அதிகம் போயிட்டு அதன் பிறகுதான் இவர் லக்னத்தினுடைய செயல்பாடு செய்வார். இது ஒரு விஷயம், இதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். சரி, அதன் பிறகு பாருங்க, இப்போ ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால், நல்லா கவனிச்சுங்க, ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால் இவங்க வந்து பூர்வீக சொத்து உங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். பூர்வீக சொத்துல இவங்க இருக்க மாட்டாங்க, வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளுக்கும் போயிடுவாங்க. அது சரமோ ஸ்திரமோ உபயமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெளி ஊரா, வெளி மாவட்டமா, வெளி தாலுகாவா, வெளி நாடா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கும். புரியுதுங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கேது இந்த வீட்டுல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. ராகுக்கு முன்னாடி சொல்லிட்டோம், கேது இந்த வீட்டுல இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ ஞானத்தை தருவார். மறைந்த பொருளினுடைய அந்த இப்போ ஒரு பொருள் மறைஞ்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மறைபொருள் சாஸ்திரத்தை அறிய வைப்பார். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு ஜோதிடம், மருத்துவம் இதெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு நன்மையை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வைங்களேன். பொதுவா ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா இது யோகம். சூரியன், செவ்வாய், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆஹ் சனி, ஆஹ் ராகு, கேது இவர்கள்லாம் இந்த இடத்துல. அதே மாதிரி தேய்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல இருந்தாலும் யோகம். இதெல்லாம் இந்த இடத்துல இருந்தா யோகம் அப்படின்னு அர்த்தம். பொதுவா இந்த ஆறாம் அதிபதி வேற எந்த பாவத்திலேயாவது போய் உக்காந்து, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்க, ஆறாம் இடத்துல ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்னா அந்த குருவோட சேர்ந்து செவ்வாயும் சனியும் இருந்து சுக்கிரன் பாதிப்படையும் போது, சுக்கிரன் நீசமா இருக்கும்போது இவங்களுக்கு கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். இதற்குத்தான் ஆறாம் பாவத்துல செவ்வாய் மட்டுமோ அல்லது சனி மட்டுமோ ராகு கேது மட்டுமோ இருந்தால் அது யோகம்னு நான் எடுத்த எடுப்புல சொன்னேன். உங்களுக்கு இந்த விஷயம் நல்ல தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? சரி, பன்னெண்டு லக்னங்களுக்கும் இந்த ஆறாம் அதிபதி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி இருபத்தி மூணு நிமிஷம் இருபத்தி நாலு நிமிஷம் வீடியோவை ஆறு நிமிஷம் தான் பாக்குறீங்க. உங்க உங்க ராசிக்கு நேரா எல்லாம் தள்ளி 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 பாக்குறீங்கன்னு நல்லா தெளிவாகவே எனக்கு தெரியுது. சரிங்களா? மனுஷனுக்கு வந்து இப்ப நானும் உங்க இடத்துல இருந்து அது மாதிரிதான் யோசனை பண்ணுவேன், என் ராசிக்கு என் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி எப்படி இருந்தா என்ன அப்படின்ட்டு. சரிங்களா? சில சூட்சமமான பாயிண்ட் எல்லாம் நான் இடையில தான் சொல்லி சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு புரியாம தான் நான் எந்த சூட்சமமான பாயிண்ட் சொல்றேனோ அந்த பாயிண்டை தான் கீழே போட்டு போட்டிருக்கீங்க. ஒரு சில பேர் அந்த டயத்தை மென்ஷன் பண்ணி போடுறாங்க. அவங்களெல்லாம் நான் உண்மையாலுமே பாராட்டுறேன். என்ன காரணம்னா அவங்க அந்த வீடியோவை முழுசா பார்த்துட்டு தான் என்கிட்ட அந்த கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க.
ஓகேங்களா? அது மாதிரி வீடியோ முழுசா பாருங்க. சரி, ஆறாம் இடத்துல குரு இருந்தால் அப்படின்னு தான் முதல்ல ஆரம்பிச்சோம். இவங்களுக்கு சுப கடன் இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி இவங்க கடன் கொடுக்கவும் செய்வாங்க. ஆறுல சு குருவோ சுக்கிரனோ இருந்தா அதையும் நீங்க பாருங்க. ஆறாம் பாவத்துல குருவோ சுக்கிரனோ இருந்தா இவங்க பணத்தை கொடுத்து வாங்குவாங்க அப்படின்னு ஒரு தன்மையும் இதுல இருக்கு. சரி, பன்னெண்டு லக்னங்களுக்கும் ஆறாம் அதிபதி எங்கு இருந்தால் நன்மை, எங்கு இருந்தால் நன்மை அல்ல. ஆறாம் இடத்துல வாடகை வருமானம் இருக்கு. அதெல்லாம் அந்த பாவத்தை பத்தி நம்ம பேசுவோம். ஒவ்வொரு பாவத்தையும் பத்தி சிறப்பா பேசுவோம். லக்ன பாவத்தை பத்தி இந்த பன்னெண்டு பாவங்களுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாவத்துக்கா வரலாம். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான புதன் லக்னத்தில் இருக்கக்கூடாது, திக்பலம் அடைவார், வேண்டவே வேண்டாம். ரெண்டாம் இடத்துல அவர் இருப்பது வந்து பரவாயில்லை, ஓரளவுக்கு நல்ல அமைப்பை தருவார். மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய யோகம். நாலுல இருக்கக்கூடாது. அஞ்சுலமே கூட சுமாரான ஒரு அளவுக்கு யோக பலன் தருவார். ஆறுல இருக்கவே கூடாது. சரிங்களா? ஆறுல இருக்கும்போது அதற்கு ஈக்குவலாக செவ்வாயும் வலிமையாக இருக்கணும். அதுக்கு தான் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறது. இப்போ மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல புதன் உச்சம், செவ்வாயும் உச்சம்னு வச்சுக்கோங்களேன். இங்க இந்த உச்சம் வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த இந்த இடத்துல ஏன்னா ரெண்டு பேருமே உச்சம் அடைஞ்சிருக்கும் போது ஆஹ் கடன் நோய் எதிரி ஆறாம் இடத்துக்குடைய தன்மையை லக்னம் தாங்கி நிற்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, ஏழாம் இடத்துல வேண்டாம், அவர் லக்னத்தை பார்ப்பார், அந்த அமைப்புல அது சரியில்லை. எட்டாம் இடத்துல அவரும் அங்கேயும் இருக்க வேண்டாம். ஒன்பதாம் இடத்துல பரவாயில்லை. பத்து பதினொன்னுல இருக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். சரி, ரிஷப லக்னம் ஆறாம் அதிபதி சுக்கிரன் அவரே. சரிங்களா? இந்த ரிஷப லக்கணத்துக்கு சுக்கிரன் அவரே தான் ஆறாம் அதிபதியா வருவாரு. லக்னத்தில் இருக்கும்போது ஆறாம் இடத்து பலனை தேடி கொண்டு வந்து விட்டுருவார். இவங்களுக்கு இந்த சரியான சாப்பாடுகள்லாம் இவங்களுக்கு சாப்பிட தெரியாது, பார்த்து பார்த்துலாம் சாப்பிட மாட்டாங்க. இனிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க. மிக குறைந்த வயதுல இவங்களுக்கு வந்து நீரிழிவு நோய் வந்துடுது. இதெல்லாம் நம்ம அனுபவ ரீதியாக பார்க்குறோம். மிதுனத்துல ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல அமைப்பு. கடகம் சிம்மம் வேண்டாம். கண்ணில இருப்பது கூட நல்லது, ஏன்னா அவர் ஆறுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிடுவார், நல்லது. ஆறாம் இடத்துல அவர் இருக்க வேணாம். லக்னாதிபதி ஆறாம் இடத்துக்கு போச்சுன்னா கடன் நோய் எதிரி வம்பு வழக்கை தேடி நம்ம போயிடுவோம்னு அர்த்தம். ஏழாம் இடத்துல அங்கேயும் வேண்டாம். புரியுதுங்களா? ஆறாம் அதிபதியாக ஏழாம் இடத்துல இருக்க வேணாம், லக்னாதிபதியாக ஏழில் இருக்கலாம். இதை தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எட்டாம் இடத்தில் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்பது ஒன்பதாம் இடம் வேண்டாம், பத்தாம் இடத்தில் இருப்பது நல்லது. ஏன் ஒன்பதாம் இடத்தில் இருக்க வேணாம்னா ஆறாம் அதிபதி ஆறுக்கு நாலுல திக்பலம் அடைவார், அந்த பாவம் தான் ஒன்பது. பத்தாம் இடத்தில் இருக்கலாம். பதினோராம் இடத்தில் கூட இருப்பது ஆறாம் அதிபதி ஆறுக்கு ஆறில் மறைந்து இருப்பது ஒரு வகையில் நன்மை. பனிரெண்டில் இருக்க வேண்டாம். மிதுன லக்னம் ஆறாம் அதிபதி யாரு? செவ்வாய். ஆகவே ஆகாது. ரிஷப லக்னத்துக்கு சொன்னது வேற, இந்த லக்னத்துக்கு சொன்னது வேற. லக்னத்தில் இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்தில் இருக்க வேண்டாம். மூன்றாம் இடத்தில் இருப்பது யோகம். நாலாம் இடமும் வேண்டாம். ஐந்தாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. ஆறாம் இடத்தில் இருக்கவே கூடாது.
ஏழாம் இடத்தில் இருப்பது கூட கூடாது. ஏன்னா லக்னத்தையும் பார்ப்பார், ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். சம்பாரி நம்ம சம்பாதிக்கிற பணத்தை கோபத்தாலையும் அவசர அவசர புத்தித்தனத்தாலையும் இந்த நிலபலத்தாலையும் அடிக்கடி கோர்ட்டு கேஸு போய் நம்ம பணம் போயிடும். அதனால ஏழாம் இடத்துல வேண்டாம். எட்டாம் இடத்துல இங்க கூட பரவாயில்லைன்னு தான் சொல்லணும் தவிர இங்க சூப்பர்னு சொல்லிட முடியாது. ஏன்னா நல்லா முன்னாடி சொன்ன பாயிண்ட் தான் இங்கேயும் சொல்றேன். ஆறாம் அதிபதி உச்சமடைகிறார், லக்னாதிபதியும் அதற்கு ஈக்குவலாக உச்சமடையணும். அதுதான் இங்க இருக்கிற ரூல். எட்டாம் இடத்துல அதாவது கும்பத்துல கும்பத்துல இருக்கும் சாரி ஒன் ஏழாம் இடத்துல தனுசுல பார்த்துட்டோம். எட்டாம் இடம் உச்சமடைஞ்ச வீட்டுல சொல்லிட்டோம் பரவாயில்லைன்னு. அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடமான கும்பத்துல இருக்கும்போது இங்கே பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்பை நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி, அதன் பிறகு பத்தாம் இடத்துல இருப்பது நன்மை. பதினோராம் இடத்துல இருப்பது கூட பரவாயில்லை. ஏன்னா மூணாறு பத்து பதினொன்று பாவகிரகங்கள் இருப்பது கூடுதல் நன்மை அப்படின்னு அர்த்தம். பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது ஆறாம் இடத்தை பார்க்கும், அது நன்மை அல்ல. சரிங்களா? கலத்தர பாவத்துக்கு கலத்தரத்தால நமக்கு ஒரு பெரிய செலவு வரும், மருத்துவ செலவு வரும் அப்படின்னு அர்த்தம். கடகலக்கணம், கடகலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி குரு. இங்க பாருங்க, லக்னாதிபதி சந்திரனுக்கு குரு நண்பர். ஆனா எப்படி வேலை செய்வார்னு பாருங்க. கடக லக்னத்துக்கு லக்னத்திலே குரு திக்பலம் பெறுவது நல்லது அல்ல. பாக்கியமும் இருக்கும், ஆறாம் பாவத்தினுடைய அத்தனை விஷயம் இருக்கும். இது ஒரு பெண் ஜாதகமா இருந்தால் இந்த ஜாதகத்தை வந்து நம்ம ஆய்வு செய்யாம திருமண பொருத்தம் பார்க்க கூடாது. ஆறாம் இடங்கிறது பெண்களுக்கு அவ்வளவு நல்ல இடம் அல்ல. சரிங்களா? லக்னத்தில் அவ இருப்பது வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ஒன்பதாம் பாவத்திற்கு அது நல்லது. ஆறாம் பாவமும் சேர்ந்து வலுவடையுது, அது நல்லது அல்ல. ஒரு உதாரண ஜாதகம் என்கிட்ட இருக்குது. எனக்கு உண்மையாலுமே அந்த ஜாதகத்தை போட்டு விளக்குறதுக்கு வெக்கமா இருக்குது. அந்த மாதிரி குருவுடைய வேலை அங்க நடந்திருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். கடகலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியான குரு ரெண்டாம் இடமான சிம்மத்தில் இருக்கலாம். மூணாம் இடத்துல வேணாம். நாலாம் இடத்துல பரவாயில்லை. ஐந்தாம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம். ஆறாம் இடத்துல வேணாம். ஆனா இங்க கட்டுக்குள்பட்டு ஒரு சில விஷயங்களும் நடக்கும். இந்த ஆறாம் இடத்துல குரு இருந்தா, நான் ரிஷப லக்கணத்துக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே அமைப்பு இங்கேயும் கொண்டு வரேன். இந்த ஆறாம் இடத்துல குரு ஆட்சி பெறும்போது பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்துட்டு இந்த பணம் கொடுத்து வாங்குறாங்க பாருங்க, வட்டிக்கு பணம் விட்டு வாங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு இது சிறப்பு. உங்களுடைய மொத்த சம்பளம் எவ்வளவுன்னு தெரியாத வேலையெல்லாம் அந்த ஆறுல குரு இருக்கிறவங்களுக்கு தான். இவங்களுடைய சம்பாத்தியத்தை வெளியில சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் கூடாது. ஏழாம் இடத்தில் அதாவது மகரத்துல நீச்சம் இங்க இருக்கக்கூடாது, திக் நிஷ்பலமும் அடைவார். எட்டாம் இடம் கும்பத்துல, கும்பத்துல இருப்பது வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்லை. ஒன்பதாம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம். சரிங்களா? ஒன்பதாம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம். பத்து பரவாயில்லை, சூப்பரான பலன். பதினோராம் இடம் பாதகம் வேண்டாம், பன்னிரெண்டாம் இடம் வேண்டாம். அதுக்கப்புறம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி, லக்னத்தில் இருக்கக்கூடாது, ரெண்டாம் இடத்துல இருக்கலாம். அப்ப கூட குடும்பத்தை கெடுக்கும்.
மூன்றாம் இடத்தில் இருக்கலாம், பரவாயில்ல, நல்ல யோகத்தை தருவார். நாலில் வேண்டாம். அஞ்சுல இருக்கிறது கூட ஒரு வகையில பரவாயில்லை. ஆறாம் இடத்துல இருக்க ஆறாம் இடத்துல இருக்கலாம், மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு லக்னாதிபதி சூரியனும் வலுவா இருக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி வலு பெறுகிறார், லக்னாதிபதி வலுவா இருக்கணும். அப்ப லக்னாதிபதி வலு பெறாம ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல வலு பெறுவது நன்மை அல்ல. அதை தான் இந்த விஷயத்துல நான் சொல்ல வரேன். ஏழாம் இடத்தில் வேணாம், லக்னத்தை பார்ப்பார், திக்பலம் பெற்று பார்ப்பார். ஆறாம் அதிபதி ஆறுக்கு ரெண்டுல உட்காந்து பார்க்கறது நல்ல அமைப்பு அல்ல. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் சிம்ம லக்னத்துக்கு வந்து எட்டாம் இடமான குருவுடைய வீட்டுல இருக்கிறார். பரவாயில்ல, நல்ல ஒரு விஷயம். நல்லா கவனிங்க. இங்க ஆயில தான் தருவார், வருமானத்தெல்லாம் தர மாட்டார். முன்னேற்றத்தெல்லாம் சீரான முன்னேற்றத்தான் தருவார். இதையும் பார்த்துக்கணும், இதையும் நான் சொல்லிடுறேன். ஒன்பதாம் இடம் சிம்மத்துல இங்க ஒரு நீச்சம் அடைவார். ஓகேங்களா? ஆறாம் அதிபதி வலு குறைவது நல்லதுதான். ஆனா அங்க வேலையும் ஒரு விஷயம் இருக்கு. வேலை சார்ந்த விஷயத்துக்கு வேற ஏதாவது கிரகங்கள் துணை புரிஞ்சிடணும். சரி, பத்து ரிஷபம். ரிஷபத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்ல சிறப்பான பலன்கள் உண்டு. பதினோராம் பாவம் இங்கே நல்ல பலன் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு இருக்கக்கூடாது. கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியும் அதே சனி பகவான் தான் வருவார். லக்னத்தில் இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்தில் கட்டுக்குள்பட்டு இருக்கலாம். அப்போ கூட குடும்பம் தனம் குடும்பம் வாக்கை கெடுத்து தான் உங்களுக்கு ஒரு ஒரு சில வகை யோகங்களை தருவார். மூன்றாம் இடத்துல வேணவே வேணாம். நாலாம் இடத்தில் பரவாயில்லை. ஐந்தாம் இடத்தில் ஆஹ் இது கூட கட்டுக்குள்பட்டு பரவாயில்ல. ஆறாம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம். ஆனால் லக்னாதிபதி வலுவா இருக்கணும். அதையும் நான் சொல்லிடுறேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கு சொல்லும் போது நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஆறாம் அதிபதி வலு பெற்று லக்னாதிபதி வலு குறைஞ்சுன்னா அவன் கடைசி வரைக்கும் நோய் அது இதுன்னு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க வேண்டியதான். சரி, அதே மாதிரி ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது கூட லக்னத்தை பார்ப்பார். இது ஓரளவுக்கு திக்பலம் பெற்று குருவோடைய வீட்டுல இருந்து பார்ப்பது நன்மை தான். எட்டாம் இடம் இங்க வந்து அது அந்த அளவு நல்ல அமைப்பு அல்ல. சரிங்களா? ஆனா நல்லா கவனிங்க, சிம்ம லக்னத்துக்கு அவர் அங்க இருப்பது நல்லதுன்னு நான் சொன்னேன். ஆனா கன்னி லக்னத்துக்கு சொல்லலை. ஏன்னா அவர் அங்க ஒரு திரிகோண பாவத்துக்கு அவர் அதிக அதிபதியா வருவார். பட் நம்ம அதை எடுக்கல. ஆறாம் பாவத்தை ஆறாம் அதிபதி நீச்சம் பெறுவது நல்லது அப்படியே வச்சுக்கோங்க. சரிங்களா? ரிஷபத்துல எங்கே மேசத்தை பார்த்துட்டோம். ரிஷபத்துல கன்னி லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல பலனை கண்டிப்பாக தருவார். பத்தாம் இடத்துல இருப்பது நல்லது. பதினொன்று பன்னிரெண்டு நன்மை அல்ல. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக குரு வருவார். லக்னத்தில் இருப்பது நல்லது அல்ல. ரெண்டாம் இடத்தில் இருப்பது பரவாயில்லை. மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல பலனை தரும். நாலாம் இடத்தில் இருப்பது கூட நன்மை. ஐந்தாம் இடத்தில் இருப்பது பரவா லக்னத்தை பார்ப்பார், நல்ல ஒரு அமைப்பை தரும். ஆனா ஏதாவது கடன் நோய் எதிரி வம்பு வழக்கு சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகளே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக குரு வராரு. இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க. இவர் காவல்துறைக்கு போனாருன்னு வச்சுங்களேன், டெய்லி இந்த பிரச்சனை தானே அங்கே அவங்க தீர்க்கிறாங்க. அவங்களுக்கு இது நல்ல யோகமான ஒரு அமைப்பு. சரி, அதே மாதிரி வக்கீல் அவங்க இந்த தொழில் பார்க்குறவங்க நல்ல அமைப்பு. அதை விட துலாம் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருந்தால் அவங்க வக்கீல் தொழில் மிக சிறப்பாக செய்கிறாங்க. ஓகேங்களா? இதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரும். ஏழாம் இடத்தில் இருப்பதும் பரவாயில்லை. எட்டாம் இடத்தில் இருப்பதும் நன்மை.
சரிங்களா? ரிஷபத்துல இருப்பது நன்மை. மிதுனத்தில் இருப்பது நன்மை அல்ல. கடகத்துல இருப்பது வந்து பாத்தீங்கன்னா துலாம் லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இது நன்மை தான். பத்தாம் இடத்துல வருவது நன்மை. பதினோராம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. பன்னிரெண்டாம் இடத்துலையும் அந்த அளவு அது நல்ல அமைப்பு அல்ல. ஏன்னா ஆறாம் இடத்தை பார்ப்பார். சரி, அதன் பிறகு விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாயே வருவார். லக்னத்தில் ஆட்சி பெறுவது, ஆறாம் அதிபதியாக லக்னத்தில் ஆட்சி பெறுவது நல்லதல்ல. ரெண்டாம் இடத்தில் இருக்கலாம். மூன்றாம் இடத்தில் அவர் அதிக வலுவோடு இருக்கும்போது அவரே லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாக வரனால இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். நாலாம் இடமான கும்பத்துல தாராளமாக இருக்கலாம், கட்டுக்குள்பட்டு நன்மை. ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது மிக சிறப்பு. ஆறாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. ஏன்னா அவரே லக்னாதிபதி. லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பது வலு, ஆறாம் இடத்தில் இருப்பது வலு அல்ல. ஏழாம் இடத்தில் இருந்தால் அது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிற அமைப்புல பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்பு. எட்டுல இருக்கக்கூடாது, ஒன்பதுலையும் இருக்கக்கூடாது. ஒன்பதுல இருக்கக்கூடாது அப்படின்னா அவர் ஆறாம் அதிபதியாக ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் நன்மை. ஆனா அவரே லக்னாதிபதி இல்லை. லக்னத்துக்கு அது பாதகமா பாதகஸ்தானம் எல்லாம் வேலை செய்யும். அதுக்காக சேர்த்து சொல்றேன், அங்க அவர் இருக்கக்கூடாது. பத்தாம் இடம் தாராளமாக இருக்கலாம், அருமையான யோகம். பதினொன்னுல கட்டுக்குள்பட்டு நன்மை, ஆனா பெரிய அளவில் இருக்காது. பன்னிரெண்டாம் இடத்துல பரவாயில்லை, கெடுக்காது. சரி, தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன். லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மை உள்ள கூட கிரகம். அப்போ லக்னத்துல அவர் இருப்பது வந்து ஆறாம் அதிபதியாக ஆறுக்கு எட்டுல மறைஞ்சு லக்னத்தில் இருப்பது கட்டுக்குள்பட்டு நன்மை. ரெண்டாம் இடத்துல இருப்பது நல்ல நன்மையை தரும். மூன்றாம் இடத்துல இருப்பது நன்மை அல்ல. சரிங்களா? சரி, அதே மாதிரி நாலாம் இடத்துல உச்சம் பெறுவது, திக்பலம் பெறுவது. ஆறாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துல உட்காந்து உச்சமும் திக்பலம் பெறக்கூடிய அமைப்பும் நல்லது அல்ல. ஐந்தாம் இடத்தில் இருக்கலாம், பரவாயில்ல. ஆறாம் இடத்தில் இருப்பது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையில நன்மையை தரும், ஒரு வகையில நன்மையை தராது. பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. சரிங்களா? எட்டு ஒன்பது வேண்டாம். பத்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை. பதினோராம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது அந்த அளவுக்கு ஒரு நன்மையை தராது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். மகர லக்னம். மகர லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். லக்னத்தில் திக்பலம் பெறுகிறார். நல்லா கவனிங்க. ஆறுக்கு எட்டுல மறைஞ்சும் ஒன்பதுக்கு திரிகோணத்திலையும் உட்காந்து பண்ணுவார், திக்பலம் அடைவார். அதனால இது கட்டுக்குள்பட்டு நன்மையை தரும். ரெண்டாம் இடத்துல இருப்பது நன்மை. மூன்றாம் இடத்தில் நீச்சம், ஆறாம் அதிபதி நீச்சம்ங்கிற ஒரு முறையில இது நன்மை. நாலாம் இடத்துல இருக்கும்போது, அதாவது மகரத்துக்கு நாலாம் இடமான மேசத்தில் இருப்பது நன்மை அல்ல. ரிஷபத்துல ஐந்தாம் இடத்துல இருப்பது நன்மை. ஆறாம் இடத்துல அவர் இருப்பது வந்து பாத்தீங்கன்னா நன்மை. ஏன்னா மறைந்த புதன் நிறைந்த தன லாபத்தை தரும், அறிவை தரும், ஞானத்தை தரும். ஏழாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. எட்டுல இருந்தால் நன்மை. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது போல கட்டுக்குள்பட்டு நன்மை கொடுத்துருவார். பத்து பரவாயில்ல, பதினொன்னு பன்னெண்டு வேண்டாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் ஒளியோடு எந்த வீட்டுல இருந்தாலும் நன்மை அல்ல.
ஒளி இல்லாத நிலைமையில இருந்தாதான் இது நன்மை. சரி, இதை ரெண்டு பிரிவாக வச்சுங்க. பொதுவாக நான் சொல்லிடுறேன். லக்னத்தில் அவர் இருப்பது நன்மை அல்ல. ரெண்டாம் இடத்தில் இருப்பது, ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் ஒரு பிரிவை தருவார். ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல இருப்பது நன்மை. ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல இருப்பது கட்டுக்குள்பட்டு நன்மை. ஆறாம் அதிபதி ஐந்தில் இருப்பது நன்மை. ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பது நன்மையாக இருந்தாலும் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். ஆறாம் அதிபதி ஏழில் இருக்க வேண்டாம். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போறதும் கூட அந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு பலன் தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு இடத்துல இருப்பது நன்மை. ஒன்பதாம் இடத்துல இருப்பது பரவாயில்லை, நல்ல ஒரு அமைப்பு தான். பத்தாம் இடத்துல இருப்பது ஒரு நன்மை அல்ல. ஏன்னா அது நீசம் அடையுது. சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி மட்டும் இல்லை, மனசுக்கும் ஒரு அதிபதி. அந்த விஷயத்துக்காக தான் நல்லதல்லன்னு சொல்றேன். பதினோராம் இடமான தனுசுல இருப்பது நல்லது, மகரத்தில் இருப்பது நல்லது அல்ல பன்னெண்டுல. ஓகே, கடைசியாக மீன லக்னம். லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன். இவர் லக்னத்துல இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி இதெல்லாமே நமக்கு தேடி கொண்டு வந்து கொடுத்துரும். அதை அடைஞ்சு வரக்கூடிய அளவுக்கு வழிவகையும் செஞ்சிடும். உங்களுடைய தகப்பனார் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பார். ரெண்டாம் இடத்துல இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா நன்மை அல்ல. மூன்றாம் இடத்தில் இருப்பது யோகம், மிகப்பெரிய யோகம். நாலாம் இடத்துல இருப்பது பரவாயில்லை. ஐந்தாம் இடத்துல இருப்பது கூட பரவாயில்லை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆறாம் இடத்துல ஒரு வலு பெறும்போது லக்னாதிபதியும் வலுவாகி இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தைங்க சொல்லிடுறேன். ஏழாம் இடம், இந்த ஏழாம் இடத்துல அவர் இருக்கும்போது கூட லக்னத்தை பார்ப்பார், எதுவும் அந்த அளவுக்கு நன்மை இல்லை. எட்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் நீசம் அடைகிறது நன்மை தான். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல இருப்பது கூட பரவாயில்ல, கட்டுக்குள்பட்டு நன்மை தருவார். பத்தாம் இடத்தில் மிகப்பெரிய யோகம். பதினோராம் இடத்துல இருப்பது நன்மை, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. நண்பர்களே, நம்ம வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஆறாம் அதிபதி எங்கிருந்தால் என்ன பலன் சொல்லி ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த விஷயம்லாம் சொல்லி. நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அதாவது நான் வீடியோ போடுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் புரியும். நம்ம மேலே தனிப்பட்ட ஒரு விமர்சனம்லாம் வைக்கிற மாதிரி கீழே கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? அந்த கமெண்ட்டை நான் கண்டிப்பாக பார்க்க மாட்டேன். ஒரு நியாயமாக இப்போ நான் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிடுறேன், இப்போ வீடியோ வந்து கட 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 கடன்னு பேசுகிறேன், அதில் ஏதாவது ஒரு இடத்துல நான் தப்பு விடுறது சகஜம், இயற்கை. அதை யாராவது சுட்டி காட்டினீங்கன்னா அதை நான் வந்து பார்ப்பேன். ஓ, நம்ம இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், நம்மளும் மனுஷன் தானே, கடவுள் இல்லையே, கடவுளே நிறைய விஷயத்துல தப்பு பண்ணியிருக்கிறாரு, அது வேற விஷயம் அப்படிங்கிற அதெல்லாம் பார்ப்பேன். இந்த வேணும்னு வந்து கமெண்ட் பண்ணுறவங்களாம் ஒரு சில பேர் எனக்கு தெரியும். அந்த காம் இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தீபாவளி அன்னைக்கு நான் வந்து ஒரு ஃப்ரீ லைவ் பண்ணலாம்னு இருக்கேன். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் கீழே கமெண்ட்.